ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து க கடி பண்ணேன். ரொம்ப நாள் ஆச்சு. பசங்க கடி வேணும் கடி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு அது நல்லாயிருக்கும். நான் வந்து குழம்பு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு முழிக்கு முழி தெரியல. சரி சொல்லிட்டு கடி பண்ணலான்னு தோணுச்சு. அதனால் போய் வாங்கிட்டு வந்து கடி வச்சாச்சு. அதுதான் சமைச்சேன். அப்புறம் வீட்டு வேலைகள் டே vlog கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து வீடியோஸில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னால் ஒன்றும் ஜாஸ்தி பேச முடியல. உடம்பு வேறு சரியில்லையா. நீ என்னென்ன நடக்குது ஒன்று நடக்கட்டும். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலை மாவு தான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தயிர் வந்து அரை லிட்ரு, அரை லிட்டரில் வந்து பாதி சேர்த்திக்கிறேன். அது அரை லிட்ரு சேர்த்தனால அரை லிட்டரில் பாதி சேர்த்தனால போதும். அதாவது க முக்கா கால் லிட்டரில் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திக்கோங்க. அப்புறம் உப்பு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது நல்லா சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கொதிய விடணும். கொதிய விட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி நிறையா ஊற்றிக்கலாம். நான் அரை குண்டா அளவுக்கு வச்சுருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டேன். கிச்சன் பாத்திரமெல்லாம் கிடக்கு, இதெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். ஒரு சைடில் எல்லாம் கழுவி வைக்கணும். ஒரு பக்கம் ஆகிட்டே இருக்கட்டும் குழம்பு. ஸோ ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து போண்டா சுடணும். இது போண்டா சுட்டால் நல்லாயிருக்கும். போண்டா இல்லாமல் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து ஒரு பக்கம் வந்து போண்டா சு ரெடி பண்ணிட்டு இருக்கிற பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிட்டேன். ஒரு பக்கம் வந்து நம்ம நார்மலாக எப்படி போண்டா சுடுவோமோ அதே மாதிரி தான். ஆனால் வந்து நீங்கள் வந்து சோடா உப்பு சேர்த்திக்க வேண்டாம். சோடா உப்பு சேர்த்திக்காமல் அப்படியே சுட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம கடியில் போட்டு கொதிக்க வைக்கிறதுனால கொதிக்க வைக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஊறும். அது ஊறுச்சுனாலே வந்து அந்த த கொஞ்சம் கெ கொலகொலன்னு ஆயிரும். அந்த கே டைட்டாக இருக்கிறது கூட கொஞ்சம் இதாக இருக்கும். அதே நீங்கள் சோடாவை போட்டிங்கன்னா பூரா அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும் இதில் போட்டதுக்கப்புறம். அதனால தான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வே வெந்ததுக்கப்புறம் எடுத்து நான் வந்து கடியில் எடுத்து போட்டுறேன். பஸ், அவ்வளோதான். இது வந்து அப்படியே தாளிச்சு விட்டுறலாம். சிம்பிள் தான். ஆனால் வந்து இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஹிந்திக்காரங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துவாங்க. நான் பூண்டு சேர்த்திக்கிட்டா நான் இஞ்சி வந்து சேர்த்திக்கல. தாளிச்சு விடணும், தடுக்கா பண்ணி ஊற்றணும். பஸ், அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொட்டியோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் மோர் குழம்பு செய்வாங்கள்ல, சேம் அதே மாதிரி தான். ஆனால் மோர் குழம்பு நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. இப்படி தான் செய்வாங்க. அப்புறம் நான் வந்து வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் எடுத்து க வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் வந்து நிறைய சேர்த்திக்கோங்க. சீரகம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை பூண்டு பூண்டை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் சேர்த்திக்க போகிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விடலாம். இது கூட கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். மிளகாத்தூள் இருக்கும், மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை காஞ்ச மிளகா கூட ஒரு ரெண்டு சேர்த்திக்கோங்க. அப்புறம் உப்பு லேசாக இதுக்கு கொஞ்சமாக அந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். லேசாக வணங்கினதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்ம அந்த கடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கொட்டிடலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் கூட நீங்கள் விடலாம். நான் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆக விட மாட்டேன். அதே மாதிரி நீங்கள் இது கொதியும் போது நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சில சமயம் அடி பிடிச்சிரும், அதனால் பார்த்து நீங்கள் அது கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம கடியில் வந்து சேர்த்திக்கலாம். கடியில் சேர்த்தி கொஞ்ச நேரத்துலேயே வந்து சாப்பிட்றதுக்கு அப்படியே சும்மா அப்படியே மேலாப்பில் எடுத்து சாப்பிட்டாலே செம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ எல்லாத்தையும் நான் இதில் சேர்த்திக்கிட்டேன். காலையிலேருந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தேன். ஈவினிங் ஆக ஆக தான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. லோ பிபினால தான் எனக்கு இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. ஒரு சிஸ்டர் கூட தலைக்கு எதுவும் சேர்த்திக்காதம்மா, அதனால் உனக்கு சேரல, அதனால தான் இப்படி ஆகிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ரீசன் அது இல்லை, லோ பிபினால எனக்கு உடம்பு வந்து முடியாமல் போயிட்டுருக்கு. டாக்டர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட் சாப்பிடுமான்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதை தந்து சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். எல்லா பசங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. வாழையில வந்து அன்றைக்கி கொடுத்தது சிஸ்டர் கொடுத்ததுல வந்து கொஞ்சம் இருந்துச்சு மிச்சம். எல்லாத்துக்கும் வந்து போட்டு கொடுத்துட்டேன் சாப்பாடு. சாப்பிட சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தாச்சு. கடியோட உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. நானும் எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து தயிர் எல்லாம் சாப்பிட மாட்டேன், மோர் குழம்பு கூட சாப்பிட மாட்டேன். ஆனால் வந்து இந்த ஒரு டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எனக்கு கூட பிடிக்கல, பட் ஆனால் சாப்பிட சாப்பிட இதோட டேஸ்ட் வந்து எனக்கு பழகிருச்சு. அதனால் நானும் வந்து சா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சாப்பாடு வந்து எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்க சார், எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. என்னத்தையும் எடுத்து தலையில் மாட்டிக்கிட்டு அது கழட்ட முடியாமல் தவிச்சிட்டு கிடக்குறா. என்னன்னு தெரியல. கழட்டி போடுப்பிள்ளைன்னா கேட்க மாட்டேங்கிறா, வச்சு விளையாடிட்டு இருக்கிறா. ஸோ பெரிய பாப்பாவும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துக்கிட்டா, நானும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டேன். சரிஷ்மாவும் உட்காந்து சாப்பிட்டுக்கிறா. ஸோ பிரக்யா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அவங்க கரெக்டாக அவங்க அப்பாவும் கால் பண்ணிட்டாரு. கால் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தார். பேசிக்கிட்டே அப்படியே நானும் அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க அப்பா சிக்கன் குழம்பு சாப்பிட்டப்பா, தயிர் ரசம் தான் சாப்பிடணும். அவர் அவர் எப்போ பார்த்தாலும் நான்வெஜ் தான் சாப்பிட்றாரு. நாங்கள் இங்கே வெஜ்ஜு தான் சாப்பிட்றோம். அவர் சொல்கிறாரு, நான் எனக்கு வந்து வெஜ்ஜு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ இப்போ ஒவ்வொன்றா சொல்கிறாரு, எனக்கு இது சாப்பிடணும் போல இருக்குது. என்கிட்ட கேட்குறாரு, இந்த குழம்பு எப்படி வைக்கிறது, இந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பார். நான் வந்து சொல்லி கொடுப்பேன், இப்படி குழம்பு வைப்பேன் அப்படின்ட்டு. நாங்கள் மூணு மணிக்கு தான் எல்லோரும் சாப்பிடுவோம். ஸ்கூல்லேருந்து பசங்க ரெண்டரைக்கு தான் வருவாங்க. அதனால் மூணு மணிக்கு தான் எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிப்போம். ஸோ சாயங்காலம் எல்லாம் பசங்க நம்ம ஊர்லேயே இருந்தால் நாலு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க. வந்து தான் டீ பிஸ்கட்லாம் கொடுப்போம். இங்கே அப்படி இல்லை, என்ன பண்ணுறது? மிஷினில் கொஞ்சம் துணியெல்லாம் போட்டு துவைச்சிட்டேன். ஏன்னா பசங்க எல்லாம் டியூஷன் கிளம்பிட்டாங்க. யூனிஃபார்ம் எல்லாம் நிறைய சேர்ந்துருந்தது, எல்லாத்தையும் எடுத்து போட்டு துவைச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே துணிங்கெல்லாம் துவைச்சி எடுத்து மேலே காய வச்சிட்டோம்னா நைட்டெல்லாம் காஞ்சிரும். இப்போ தான் மழை பெய்ய மாட்டேங்குதுல்ல. ஸோ டேபிளெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். இவங்க செப்பல் ரேக்கு, அந்த பெரிய டேபிள் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி இதெல்லாம் ஓர்சல் பண்ணி வச்சேன். ஏன்னா ரொம்ப குப்பையாக தூசியாயிருச்சு. அதனால் அப்புறம் உள்ள ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. உள்ள ரூமெல்லாம் கழுவி விட்டுட்டு இப்போ கிச்சன் எல்லாம் கழுவி விட்டு வெளியே வந்து பால்கனி மட்டும் கழுவி விடணும். பசங்க ரூமும் க்ளீன் பண்ணி விட்டேன். ஏன்னா வந்து எல்லாம் தூசி தூசியாக மண்ணு மண்ணாக குப்பை பேப்பருங்களாக கிடந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன்.
அப்புறம் பால்கனியும் தண்ணி வந்து ஊற்றி நல்லா கழுவி விட்டேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அந்த டேபிளில் ஊறப்பட்ட குப்பையாக இருந்துச்சு, ஒரு சாக்கு வழியாக ஆகிப்போச்சு. பேப்பர்ஸ் தான் எல்லாம் இந்த பிள்ளைங்க பேப்பர் பேப்பர் பேப்பர்னே போட்டு போட்டு என்னை ஒரு வழியாக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து கழுவி விட்டேன். வயிற்று ப்ரஷ் பண்ணிவிட்டு இதே இடத்துல துப்பி வச்சுருவோம். அதனால தான் இந்த மாதிரி கார கரையாக இருக்குது. நானும் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணுறது. அப்புறம் மாடி வந்து துணியெல்லாம் கொஞ்சம் காய வச்சுக்கிட்டு இருந்தேன். துணி வந்து கொஞ்சம் நிறையா ஆயிடுச்சு. எனக்கு வந்து துணி கூட காய வைக்க முடியல. எனக்கு இப்போ என்னை பார்த்தா தெரியும், நான் நின்று நின்று தான் துணியெல்லாம் காய வச்சுக்கிட்டு இருந்தேன். என்னால் முடியல, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எனக்கு கிறுகிறுன்னே வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ தட்டு தர மாதிரி முதல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு போய் டேப்லெட் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எல்லா வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். அப்போ தான் வந்து எல்லா துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் காய வச்சேன். ஏன்னா வந்து இப்போ காய வச்சிட்டோம்னா வச்சுக்க நாளைக்கு காலைல வந்து துணி எடுத்துடலாம். இப்போ மழை பெய்யாதனால பெ பெய்யறதில்ல, அதனால் வந்து கொஞ்சம் துணியெல்லாம் காஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ துணி வந்து கொஞ்சம் நிறையாவே ஆயிடுச்சு. பசங்க ஸ்கூல் யூனிஃபார்ம்லேருந்து வயிற்றோட ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து மேலே எடுத்து போய் காய வச்சுட்டு, எனக்கு என்னோடய ட்ரெஸ்ஸும் ஜாஸ்தி இருக்காது, இந்த பசங்க ட்ரெஸ்ஸு தான் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லா ட்ரெஸ்ஸும் காய வச்சாச்சு. என் மவ ஒரு இடத்துல வச்சு ஆ எடுக்கல, ஆட்டி ஆட்டி எடுத்துருக்குறான். கொஞ்சம் தயவு செஞ்சு ம மன்னிச்சிருங்க, இப்படி எடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல நான். அப்புறம் மாடியெல்லாம் கொஞ்சம் கூட்டி விட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த மழை பெஞ்சு அந்த செவுரெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சு வச்சுருக்கோம்ல, அதில் இருக்கிற து அந்த சிம் இப்போ சுண்ணாம்பெல்லாம் கீழே விழுகுது. அதனால் அந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்கிறது மண் தான் கொஞ்சம் வந்து செடிங்களை வச்சுருந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மண் மண்ணாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி விட்டுட்டு இருந்தேன். கூட்டி விட்டு செடிங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. என்னால் வந்து செய்யவே முடியல. த அப்படியே பல்ல கடிச்சிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளோ மண்ணாக இருக்குது, விட்டோம்னாக்கா இன்னும் தூசியாக தான் இருக்கும். க்ளீன் பண்ணவே இல்லை. க்ளீன் பண்ணலாம் பண்ணலான்ட்டு பண்ணாமையே விட்டுட்டேன். ரொம்ப மண் மண்ணாக ஆயிடுச்சு. அந்த சிமெண்ட்டை அந்த சுண்ணாம்பெல்லாம் விழுந்து விழுந்து செடிக்கு வைக்கிற அடியில எல்லாம் வந்து இதுக்கு வேறு ஏதாவது ஸ்டாண்டு வைக்கணும். ஸ்டாண்டு வச்சா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ரெண்டு மூணு செடிக்கு மட்டும் ஸ்டாண்டு இல்லை. ஸோ அதுக்கு வந்து ஏதோ ஒரு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி அப்புறம் எடுத்து போட்டு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு செடிக்கிட்ட மட்டும் அப்படியே வந்து பூரா வந்து அந்த எறும்பாக வந்து உட்காந்து அந்த எறும்பு பூரா அந்த மண்ணுங்க வெளியெல்லாம் தள்ளிட்டு வந்து தள்ளிட்டு வந்து ஒரு மாதிரி பண்ணி வச்சிருச்சு. ஸோ மண் பூரா அந்த இடத்துல பூரா எறும்பாக இருந்துச்சு. இந்த அதனாலே அந்த செடி கொஞ்சம் வந்து அப்படியே த ஒரு மாதிரி டல்லாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணேன், எல்லாம் கூட்டி அந்த மண்ணெல்லாம் எடுத்து செடிக்கு போட்டுட்டு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு விட்டுட்டேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் மறுபடியும் வந்துடும். என்ன பண்ணுறது, ஆனால் அடங்க மாட்டேங்குது. அந்த எறும்பு தான் அடங்க மாட்டேங்குது. நான் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அந்த இடத்துல வந்து அந்த எறும்பு வந்து சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு மஞ்சள் போட்டுடலாம், அதுக்கப்புறம் வந்து செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு அந்த தண்ணி படாத இடத்துல மட்டும் மஞ்சள் போட்டு விட்டாச்சு. ஸோ செடி மேலேயே லேசாக தூவி விட்டேன். கொஞ்சம் வந்து கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள் இருக்கிறனால எறும்புங்கெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மேலே வந்து அப்படியே செடிக்கெல்லாம் கொஞ்சம் தெளிச்சு விட்டேன். இல்லைனாக்கா அந்த செடி வந்து கா மத்தியானம் வந்து வெயிலில் இருந்துச்சுல்ல, ஒவ்வொரு செடியில் வந்து தண்ணியெல்லாம் உரியல, ஒவ்வொரு செடியில் ரொம்ப தண்ணி உறிஞ்சு க தொட்டியெல்லாம் காஞ்சு போச்சு. சரி அப்படியே விட்டால் வந்து சரிப்பட்டு வராது. அதனால் வந்து எல்லா செடிக்கும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு தண்ணியெல்லாம் செடிக்கு ஊற்றி விட்டாச்சு. ஏன்னா நாளைக்கு வண்டி வருது, அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி உண்டாப்புல பிடிச்சிக்கலாம். நாளைக்கு நாளான்னைக்கு வந்து வண்டி வருது. இப்போ தான் ஞாயிற்றுக்கிழமை போன மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு. அப்புறம் செடிகளை இது பாருங்க, அடுக்கு மல்லி செடி, முல்லைப்பூ செடி நிறைய பூ வச்சிருச்சு. என் மவ எப்படியெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், ஒழுங்கா செடி வீடியோஸ் எடுக்க கவர் பண்ணவே இல்லை. அப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டேன் பாருங்க. குண்டு ம மல்லிப்பூ செடி மு முள்ளு அடுக்கு மல்லி செம பூ வச்சிருக்கு, மொக்கு மொக்கா நிறைய வச்சிருக்கு. என் மவ இந்த செடியில தான் பூ போய் போய் இப்போ சும்மா சும்மா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாளுங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்தேன், சாப்பிட்டு பேசாமல் படுத்துக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு லோ பிபியாக இருக்கங்காட்டி தான் டேப்லெட் கொடுத்துருக்கிற. ச தலைவலி சரியாக போய் ரெண்டு நாளாக வலிச்சுக்கிட்டே இருக்கு. நானும் டேப்லெட் சாப்பிட்டு சரியாகலை. அதனால் போய் இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு வழியாக சாப்பிட்டு தூங்கலாம். கொஞ்ச நேரம் தூங்கினா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா அவ்வளோதான்.
सिग्नल ऑन होने से पहले मुझे उस गाड़ी को पकड़ना होगा।
என் வாழ்க்கையில் இனி என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குமோ தெரியல. லோ பிபி ஆயிடுச்சு. கால் நேரத்திலிருந்து தடுமாறுற, என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி. பாப்பா சவுண்டு கம்மியாவே, கழுத்தெல்லாம் வலிக்குது வலிக்குதுன்னு தடுமாறிட்டு இருந்தேன். படுத்தா வலி, தூக்கம் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. மண்டை ரொம்ப வலிக்குது, அப்படியே விண்ணு விண்ணுன்னு பிடிக்குது, இப்பயும் விண்ணு விண்ணுன்னு பிடிக்குது. பல்ல கடிச்சிட்டு எப்படியும் வீட்டு வேலைங்கள்லாம் செஞ்சுட்டேன். நாளைக்கு கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலைங்கள்லாம் முடிச்சுட்டு யூனிஃபார்ம் எல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துச்சு, எல்லாம் துவைச்சி எடுத்து மேலே காய போட்டு வந்துட்டேன். நாளைக்கு வண்டி வரும், நாளைக்கு ஒரு நாள் நிம்மதியாக தூங்கலான்னா காலைல எந்திரிச்சு கேனுங்க வைக்கணும். பெரிய தலைவலி நிஜமாலுமே. இந்த ஊரில் வந்து மாட்டிக்கிட்டு தெரியாமல் சீரழிவாக இருக்குது, எங்கேயா ஓடி போயிடலான் இருக்குது. சாப்பிட்டுக்கிறேன், பசிக்குதுன்னு சொன்னால் சரி சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட்டுக்கிறேன். லோ பிபி தான். அவர் பிபி ப ஜாஸ்தி பண்ணுறதுக்கு டேப்லெட் தரேன் அப்படின்னாரு. எனக்கு எதுவும் வேணாம், நான் இருக்கிறதே போதும், இதுக்கே வந்து நான் தடுமாறிட்டு இருக்கிறேன், இனி வேற லோ ஜ இது ஹை பண்ணிட்டு நான் நாளைக்கு அதை வேறு ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு வந்துட்டேன். பேசாமல் நீ தூங்க போகிற, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, சாப்பாடு இருக்குது, குழம்பு இருக்குது, போட்டு சாப்பிடு, தண்ணி ஏத்துற போயிட்டா. நீ அவ வந்து சவுண்டு கம்மியாக வையே, தலை வலிக்குது பாப்பா.
तो पता चल ही जाता है कि इसको ग्राइंडर में चला जाए तो भुर्जी नहीं तो।
இப்போது தண்ணி ஏற்றிட்டு இருக்கிறா, தண்ணி கேன் காலி பண்ணிட்டு வந்துட்டான்னா பேசாமல் சிவனேன்னு படுத்துக்குவா. அவங்க போய் படிக்கிறதுனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, போதுமா? ஆ என்ன பண்ணாலும் சரி, நீ அவங்க சிவனேன்னு அவங்க பாட்டுக்கு அவங்க ரூமில் உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, வந்து படுக்கிற வரைக்கும் படுக்கட்டும். நான் பாட்டுக்கு பாப்பா கூலா தண்ணி ரப்பு கொஞ்சம் த கூலாவில் தண்ணி ஊற்றி விட சொல்லு, நான் பேசாமல் படுக்க போகிறேன். சரியா? இன்றைக்கி சின்னதாக தான் டே விலாக் பண்ணியிருந்தேன். நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.